ராஜகாப்பட்டிங்கிற கிராமத்துல ஷீலாங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க ஒரு தோசை கடையை வச்சிருந்தாங்க. அவங்க சாதாரண ஒரு தோசை கடையை வச்சிருக்கனால ஒரு மரத்துக்கு கீழே தான் அந்த கடையை வச்சிருந்தாங்க.
ஏன்னா இது கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா கடை ரொம்ப சோர்வாக போகுது. நானும் இன்னைக்கு போகும் நாளைக்கு போகும்னு நினச்சா ஒரு நாளும் போன பாட்டை காணோம். என்ன பண்ணுறது?
அந்த இடத்துக்கு ஒரு தாத்தா சாப்பிட்றதுக்காக வந்தாரு.
ஏம்மா, ஒரு தோசை நாற்பது ரூபாவா? என்னம்மா இது, போர்டில் ஒரு தோசை நாற்பது ரூபான்னு எழுதி போட்டு வச்சிருக்க? பின்ன என்னய்யா பண்ண முடியும்? ஒரு தோசை நாற்பது ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. டவுன் சைட்லாம் ஒரு தோசை ஐம்பது ரூபாய்க்கு போயிருச்சு. நான் நாற்பது ரூபாய்க்கு விற்கிறேனே, சந்தோஷப்படுங்க. எங்கள் காலத்துல எல்லாம் எட்டனாக்கே நிறையா தோசை கொடுப்பாங்க. நீ என்னன்னா ஒரு தோசையை போய் நாற்பது ரூபான்னு போட்டு விற்றுக்கிட்டு உட்காந்துருக்க. என்னது எட்டனாக்கா? ஏன்யா எந்த காலத்துல இருந்தீங்க? இவ்வளோ நாள் கோமால எதுவும் இருந்துட்டு வந்தீங்களா? இந்த காலத்துல எல்லாம் ஒரு தோசையே ஐம்பது அறுபது ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. நாற்பது ரூபாய்க்கு போட்டது எட்டனாக்க குடுன்னு கேட்குற. விட்டா இன்னும் அடிமட்ட ரேட்டுக்கு போயிடுவ போலையே நீயே. நாற்பது ரூபானா வாங்கி சாப்பிடு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணிக்கிட்டே இரு. சரி சரி குடு, என்ன பண்ணுறது? இப்படி அதிக விலைக்கு விற்றா நாங்களாம் எங்கே தான் போகிறது?
அந்த தாத்தாவும் அந்த மொறு மொறுன்னு இருக்க தோசையை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த சாப்பாட்டுக்கான பில்லையும் அவர் கொடுத்துட்டு கிளம்புனாரு.
இந்தாம்மா, ஒரு தோசை வயிற்றுக்கு பத்தவே இல்லை. நீ நாற்பது ரூபான்னு போட்டு வச்சிருக்க. ஒரு பத்து ரூபா கொடுத்தா கூட ஒரு நாலு தோசையாக தான் வாங்கி சாப்பிட்ருப்பேன். சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
அந்த தாத்தா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் யாருமே அவங்க கடைக்கு வரல. அதனாலே அந்த பாட்டி ரொம்ப சோகமா இருந்தாங்க.
என்னடா இது, முன்னாடி ஆச்சும் ஒரு பத்து பேராச்சும் கடைக்கு வருவாங்க. இப்போ ஒருத்தர் வந்துட்டு போனாரு, அதுக்கப்புறம் யாரையுமே காணோம். இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம், இல்லைன்னா கடையை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். வெத்து வெட்டா இங்கே நின்றுட்டு இருக்கிறதுக்கு வீட்லையாவது போய் தூங்குவோம்.
அந்த பாட்டி ரொம்ப நேரம் காத்திருந்தும் அந்த இடத்துக்கு யாருமே வரல. அதனால அந்த கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பலாம்னு நினைச்சாங்க. என்ன பாட்டி, இன்னைக்கு வெள்ளனே வந்துட்டீங்க? எப்பவுமே காலையில கடைக்கு போனா சாயந்தரம் தானே வருவீங்க. இன்னைக்கு என்ன வெள்ளனே வந்துட்டீங்க, என்னாச்சு?
ஆமாம், என்ன ஆகணும், நானும் இந்த தோசை கடையை எப்படியாச்சும் டெவலப் பண்ணிடலாம்னு நினச்சா ஒன்றும் முடிய மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வரும்னு பார்த்தா ஒரு நாள் கூட வரல. கடை நல்லா போயே கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆக போகுதுமா.
ஏன் பாட்டி, நீ எனக்கு வேணா ஒரு வழி தெரியும், ஆனா அந்த வழியை சொன்னா நீங்க திட்டக்கூடாது.
எதா இருந்தாலும் சொல்லுமா, இப்போ இருக்க சூழ்நிலைக்கு நான் எதா இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும். என்னன்னு சொல்லு.
அந்த பக்கத்து வீட்டில் இருக்க மீனாங்கிறவ அந்த பாட்டிக்கு ஏதோ ஒரு ஐடியாவை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தா. சொல்லி கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனா.
இந்த பொண்ணு சொல்றதும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. பேசாம இதையே நாளையிலேருந்து பண்ணுவோம். கண்டிப்பாக நமக்கு தோசை கடை நல்லா போக ஆரம்பிக்கும்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டியும் வீட்டுக்குள்ள போனாங்க. அடுத்த நாளும் ஆச்சு.
காலையில டீ குடிச்சுக்கிட்டே அந்த அக்காட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏன் மீனா, நீ சொல்றதும் வாஸ்தவமான பேச்சாத்தான் இருக்குது. பேசாட்டி நீ சொல்ற மாதிரியே நான் நாளையிலேருந்து செய்கிறேன் என உனக்கு பாதி கமிஷனும் கொடுத்துட்றேன்.
பாட்டி, நான் சொல்றதை கேட்டிங்கன்னா கண்டிப்பா நல்லா வரலாம். இந்த ஐடியாவை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்க தோசை கடை இன்னும் ரெண்டு நாள்ல நல்லா போகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அந்த பாட்டியும் எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு தோசை கடையை திறக்கலான்னு போனாங்க.
இந்த கிராம மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு அறிவிப்பு. இந்த தோசை கடையில் ஒரு தோசை சாப்பிட்டா பத்தாயிரம் ரூபாய் பரிசு. கட்டாயம் எல்லாரும் வந்து சாப்பிடுங்க வாங்க. ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும், பத்தாயிரம் ரூபாய் கண்டிப்பா தருவேன்.
இதை கேட்டுட்டு அங்க இருந்த ஒரு தாத்தா வந்தாரு.
என்னது, ஒரு தோசை சாப்பிட்டா பத்தாயிரம் ரூபாய் தரியா? ஏமா, ஒரு தோசைலாம் ஒரு மேட்ரா? நான் சாப்பிட்ருவேன். ஆனா நீ பத்தாயிரம் ரூபாய் கண்டிப்பா தருவியா? நான் சொன்னா சொன்ன வாக்க தவற மாட்டேன், கட்டாயம் தருவேன். ஆனா ஒரு நிபந்தனை, இந்த போட்டியில நீ தோத்துட்டேன்னா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த போட்டி பத்தி வெளியே பேசக்கூடாது, யார்கிட்டயும் இதை பத்தி நீ சொல்லவும் கூடாது.
அவரும் அந்த நிபந்தனைகளுக்கு ஒத்துக்கிட்டு அங்க உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு.
அட, என்ன இந்த அம்மா ஒரு தோசைன்னு மூணு தோசையை ஒரே கல்ல ஊத்தி வச்சுக்கிட்டு இருக்குது. பேசாம என்ன விஷயம்னு அந்த அம்மாட்டே கேட்டுருவோம். ஏமா, ஒரு தோசைன்னு தானே சொன்ன, இப்படி மூணு தோசையை கல்லில் ஊத்தி வச்சுக்கிட்டு இருக்க, என்னம்மா இது அர்த்தம்? அதெல்லாம் உனக்கு சொல்ல தேவையில்ல. உனக்கு தேவை ஒரு தோசை கொண்டு வந்து சாப்பிட்டா பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பேன். கண்டிப்பா அந்த ஒரு தோசை மட்டும் தான் உனக்கு கொடுப்பேன். நீ ஒன்றும் பயப்பட தேவையில்ல. கொஞ்ச நேரம் உட்கார், தோசை எடுத்துட்டு வரேன்.
அந்த பாட்டி ஒரு தோசை சுட்டு தரேன்னு ஃபேமிலி தோசையா அதை சுட்டு கொடுத்தாங்க.
என்னம்மா இது, ஒரு தோசைன்ட்டு இப்படி இவ்வளோ பெரிய தோசையை சுட்டு வச்சிருக்கிற? இது ஒரு ஃபேமிலியில உட்காந்து சாப்பிடுவாங்க. ஃபேமிலி உட்காந்து சாப்பிட்ற தோசையை ஒரு ஆளா நான் எப்படி சாப்பிட முடியும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. போட்டி போட்டி தான். ஒரு தோசை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கிற. இந்த ஒரு தோசையை நீ சாப்பிட்டு முடிச்சா தான் உனக்கு பத்தாயிரம் ரூபாய். இல்லை அப்படின்னா நீ எனக்கு பத்தாயிரம் ரூபாவை கொடுத்தே ஆகணும். சரி சரி, நேரம் போகுது, சீக்கிரம் சாப்பிட்டு முடி. இதெல்லாம் ரொம்ப ஓவருமா. ரெண்டு மூணு பேர் உட்காந்து சாப்பிட்ற தோசையை ஒரு ஆளா நான் எப்படி சாப்பிட முடியும்?
அந்த பாட்டிகிட்ட எவ்வளோ சொல்லியும் அந்த பாட்டி கேட்கல. அந்த தாத்தாவும் எவ்வளவோ சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணாரு.
ஐயோ அம்மா, என்னால் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இதுக்கு மேலே சாப்பிட்டேன்னா வாந்தியே எனக்கு வந்துடும். தயவு செஞ்சு எனக்கு போதும். நீ எவ்வளோ போட்டியில் ஜெயிச்சா கொடுப்பையோ அந்த அமௌண்ட்டை நானே கொடுத்துட்டு போயிடுறேன். புடி பத்தாயிரம் ரூபாவை.
தேவையில்லாம என் போட்டிக்கு வந்து மாட்டினியா? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பு. அடுத்தது அந்த இடத்துக்கு ஒரு அக்கா வந்தாங்க. என்ன பாட்டி, ஒரு தோசை சாப்பிட்டா பத்தாயிரம் தரீங்களா? உண்மையாவா? ஏன் பாட்டி, ஒரு தோசை சாப்பிட்டா நிச்சயம் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குமா? அப்பனா நான் சாப்பிட்றேன். ஒரு தோசையெல்லாம் ஈஸியாக சாப்பிட்ருவேன்ல.
ஆமாம் ஆமாம், ஒரு தோசை சாப்பிட்டா பத்தாயிரம் ரூபாய் தான். ஆனால் ஒரு நிபந்தனை, இந்த போட்டியை பற்றி இந்த கிராம மக்கள் யார்கிட்டயும் நீ சொல்லக்கூடாது. அவங்களா வந்து பார்த்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்களா தெரிஞ்சுக்குவாங்க. அது வரைக்கும் நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. இந்த போட்டியில் நீ தோத்துட்டேன்னா அந்த பத்தாயிரம் ரூபாவை எனக்கு திருப்பி கொடுக்கணும், சரியா?
இதெல்லாம் எனக்கு ஈஸி பாட்டி, நான் உக்காந்து வேக வேகமா சாப்பிட்டுருவேன் பாருங்க. அட என்ன இது, ஒரு தோசைன்னு இவ்வளோ பெரிய தோசையா இருக்குது, இதை எப்படி சாப்பிட முடியுது? ரெண்டு மூணு பேரும் சாப்பிட்றதாச்சே.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, ஒரு தோசை கொடுக்குறேன்னு சொன்னேன். இந்த தோசையா அந்த தோசையா நான் சொல்லவே கிடையாது. இந்த தோசை தான் உனக்கு ஒரு தோசைன்னு சொன்னேன். இது கரெக்டாக ஒரு தோசையாக தானே இருக்குது. அப்புறம் என்ன ரெண்டு மூணு தோசையா அதில் ஊற்றி வச்சிருக்கிறேன். இதை சாப்பிட்டாதான் உனக்கு பத்தாயிரம் ரூபாய், இல்லைன்னா கிடையாது.
அந்த அக்காவும் கலந்துக்கிட்டோமேங்கிறதுல வேக வேகமாக அந்த தோசையை பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனால் எவ்வளோ முக்கி முக்கி சாப்பிட்டோம் அந்த அக்கானாலையும் சாப்பிட முடியல. ஐயோ என்னால் இதுக்கு மேலே முடியாது, அவ்வளோதான்ப்பா, எனக்கு மூச்சே வாங்குது. நான் அந்த போட்டியில் தோத்துக்கிறதா ஒத்துக்கிறேன். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் நான் கொடுத்துட்றேன் பாட்டி, என்னால் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
சரி சரி, பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடு. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, இந்த போட்டி பற்றி யார்கிட்டயும் மூச்சு திறக்கக்கூடாது, பார்த்துக்கோ.
அந்த அக்காவும் அந்த தாத்தாவும் ரொம்ப சோகமாக வீட்டுக்கு போனாங்க.
பரவாயில்லையே, அந்த பக்கத்து வீட்டுக்காரி மீனா சொன்னது சரியாத்தான் இருக்குது. ஒரு நாள் இருபதாயிரம் ரூபாய் லாபம் பார்த்துருக்குறோம், ரொம்ப நல்ல விஷயம். சரி சரி, கடையை எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம்.
அந்த பாட்டியும் கடையை எடுத்து வச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. ஏ பாட்டி, என்னாச்சு? கடை நல்லா ஓடுச்சா? நான் சொன்ன ஐடியால கட்டாயம் கடை நல்லா ஓடி இருக்கணுமே.
மீனா, நீ சொன்னது சரிதாம்மா. இன்னைக்கு மட்டுமே இருபதாயிரம் ரூபா கலெக்ஷன் பார்த்துருக்குறேன். சரி சரி, உனக்கு கொடுக்க வேண்டிய கமிஷன் ஐயாயிரம் ரூபா புடி, மிச்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு. என்ன?
நான் தான் சொன்னேன்ல கடை நல்லா ஓடுன்னு. நாளைக்கும் இதே மாதிரி வர காசுல எனக்கு கமிஷன் கொடுத்துடணும் சரியா? அப்பதான் அடுத்தடுத்து உனக்கு நல்ல ஐடியாவா சொல்லி கொடுப்பேன்.
நிச்சயம்மா, உன்னால தான் இவ்வளோ லாபம் ஈட்ட முடிஞ்சுச்சு, உனக்கு தராமையா இருப்பேன்.
சரி சரி பாட்டி, எனக்கு டைம் ஆயிருச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்களும் கிளம்புங்க என்ன? அந்த பாட்டி சந்தோஷத்துல வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி அவங்க தோசை கடையை போட்டாங்க.
வாங்க வாங்க, தோசை கடை ஆரம்பமாயிருச்சு, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. ஒரு தோசை சாப்பிட்டா பத்தாயிரம் ரூபாய் பரிசு, கட்டாயம் எல்லாரும் வாங்க.
அவங்க சத்தத்தை கேட்டு அங்க இருந்தவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்தவங்க மனசுல எல்லாமே ஓடிட்டு இருந்தது, நேத்து காசு இழந்ததே போதும், இன்னைக்கு இந்த போட்டி வேணவே வேணான்னு தோணுச்சு அவங்களுக்கெல்லாம். அந்த இடத்துல ஒரு பிராமணர் ஒருத்தர் அங்க வந்தாரு.
பரவாயில்லையே, ஒரு தோசை பத்தாயிரம் ரூபாவா? ஒரு தோசை சாப்பிட்டா போதுமா அப்ப? ஆமாம்மா, ஒரு தோசை சாப்பிட்டா பத்தாயிரம் ரூபாய் நிச்சயம் கொடுப்போம். உட்காந்து போட்டியில கலந்துக்க. ஆனாலும் இந்த போட்டியை பத்தி யார்கிட்டயும் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது.
அந்த பிராமணரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. அவர் பெரிய தோசையை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டாரு.
அட ஓ, பிரச்சனை இப்படி போகுதா? இந்த அம்மா ஒரு தோசைன்ட்டு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய தோசையை சுட்டு வைக்கிதா? இதுக்கு சரியான பாடத்தை நான் கற்று வைக்கிறேன். ஒரு தோசை சாப்பிட்டா பத்தாயிரம் ரூபாவா? இன்னைக்கு எப்படி அந்த பத்தாயிரம் ரூபாவா நான் வாங்குறேன்னு பாரு. உன்னோட மூளையோ மூளை பாட்டியம்மா, ஆனா என் மூளையை பத்தி உனக்கு தெரியாதே. ஐயா பெரியவரே, உங்களுக்கு பசிக்குதுன்னா என் கூட வந்து தோசையை உட்காந்து சாப்பிடுங்க. இது போட்டி மறந்து போச்சா? தோசையை நீ மட்டும் தான் சாப்பிடணும், வேற யாரும் சாப்பிடக்கூடாது.
அந்த பெரியவரோட அவர் உட்காந்து அந்த தோசையை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ரெண்டு பேருமே நல்ல பசியோடு இருந்தனால அந்த ஒரு தோசை ஃபுல்லையுமே சாப்பிட்டுட்டாங்க.
ஒரு தோசை சாப்பிட்டாச்சு, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறியா?
என்னது இது சூதாட்டம் மாதிரி? ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு நான் பத்தாயிரம் ரூபாவை கொடுக்கணுமா? போட்டியோட நிபந்தனை இது கிடையாது. நீ எப்படி ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு பத்தாயிரம் ரூபாய் கேட்குறீங்க என்கிட்ட? அப்படி இல்லைம்மா, போட்டியோட நிபந்தனை என்னன்னு நீ தான் சொன்ன. ஒரு தோசை சாப்பிட்டா பத்தாயிரம் ரூபாய் நீ தானே சொன்ன. ஆனால் அதில் நீ குறிப்பிடவே இல்லையே, ஒரு ஆள் தான் அந்த தோசையை சாப்பிடணும்னு குறிப்பிடவே இல்லையே. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து அந்த தோசையை சாப்பிட்டோம். அப்படின்னா நீ என்கிட்ட போட்டியை சொல்லும் போது ஒரு தோசை ஒரு ஆள் சாப்பிடணும், அப்பனா தான் பத்தாயிரம் ரூபான்னு சொல்லியிருந்திருக்கணும். நீ அப்படி சொல்லவே இல்லையே, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டோம். போட்டி சரியா இருக்கா?
அந்த பாட்டி திகச்சு போயிட்டாங்க.
அதெல்லாம் முடியாது, இது போட்டியோட ரூல்ஸ் கிடையாது. நான் இதை ஏற்றுக்க மாட்டேன், பத்தாயிரம் ரூபாவும் தர மாட்டேன். பாட்டி, உங்களுக்கே இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா நல்லது.
அங்கிட்டு இருந்த கிராம மக்கள் எல்லாருமே அந்த பிராமணருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆமா ஆமா, அவருக்கு ஒழுங்கா அந்த பத்தாயிரம் ரூபாவை கொடு, அவர் சரியா தான் சொல்லியிருக்காரு.
இப்பவே இந்த பத்தாயிரம் ரூபாய் உனக்கு கொடுத்தே ஆகணும். அந்த பாட்டியும் என்ன பண்றதுனே தெரியாம அந்த பிராமணருக்கு அந்த பத்தாயிரம் ரூபாவை கொடுத்தாங்க. அந்த பிராமணர் அந்த தாத்தாக்கும் பாதி கொடுத்துட்டு அவரும் எடுத்துக்கிட்டாரு. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, அந்த பாட்டி ஒரு தோசையை எவ்வளோ காசுக்கு வித்தாங்கன்றத நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.